ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற தலைப்பு ஆடல் பாடல் துறையில் நீங்கள் ஆள பிறந்தவர்களா? உங்களுக்கு போன பதிவுல நம்ம மேச லக்னத்தை பத்தி பேசியிருந்தோம். இந்த தலைப்புல எதை பத்தி சொல்ல வருதுன்னா, நமக்குள்ளேயே எல்லாத்துக்கும் நேச்சுரலா ஒரு சிங்கிங், டான்சிங் டேலண்ட் இருக்கும். பிறவிலிருந்து எல்லாத்துக்கும் இருக்கும். அதோட லெவல்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஒருத்தர் அதுலயே எல்லை சிகரத்தை தொடுவார்கள், சிலர் வந்து தனது சந்தோஷத்துக்கு இருப்பாங்க. அந்த மாதிரி கேஸ்ல இதுல யார் எல்லையை தொட போகிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பாக்குறது ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஆடல் பாடல், அதாவது பாட்டு டான்ஸ்ல யாரு சிறப்பா வருவாங்க அந்த துறையில அப்படிங்கிறதுக்கான கிரக அமைப்புகளை இப்ப பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா டான்சர் எடுத்துக்கலாம். டான்சர்னா பரதநாட்டியம்ங்கிறது அந்த காலத்துல நம்ம ஜோதிடத்துல சொல்றது. இப்ப எல்லாமே டான்ஸ்ல கொண்டு வந்தாச்சு. ஸ்டேஜ்ல இப்ப நீங்க விஜய் டிவி டான்ஸ் எல்லாமே சின்ன குழந்தைங்க எவ்வளவு அற்புதமா ஆடுறாங்க. அந்த மாதிரியான பதிவுகளை இப்ப நம்ம பார்க்கிறோம். அதுக்கான அமைப்புகளை எப்படி இருக்குன்னு பார்க்கிறோம். ஓகே, ரிஷப லக்னத்துக்கு வந்து இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து சிம்மத்துல இருந்ததுன்னா அவங்களுக்கு நேச்சுரலாவே டான்ஸ் நல்லா இருக்கும். அடுத்தது இந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்து, அதாவது கூட புதன் இருக்கணும். இந்த ரிஷப லக்னத்துக்கு எங்க வேணாலும் இருக்கலாம் குரு செவ்வாய் புதன். அப்படி இருந்தாலே அவங்க நல்ல டான்சரா வந்துருவாங்க. மீண்டும் சொல்கிறேன், குரு செவ்வாய் புதன் ரிஷப லக்னத்துக்கு எந்த கட்டத்துல வேணாலும் இருக்கலாம், அவங்க நல்ல டான்சரா கண்டிப்பா வருவாங்க. அடுத்தது, இதுக்கு அடுத்தது முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, சுக்கிரனும் செவ்வாயும் சிம்மத்துல இருக்காங்க, கூட புதன் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து அந்த நாட்டியம் அந்த டான்ஸ்லயே கொஞ்சம் எமினண்டா வருவாங்க, ரொம்ப சூப்பரா வந்துருவாங்க. இது அதற்கான அமைப்பாக நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து வேற எங்க இருக்கலாம்? இதே கூட்டணி யாரு, சுக்கிரனும் செவ்வாயும் புதனும் கும்பத்துல இருக்கலாம். கும்பத்துல இருந்தாலும் பயங்கர நாட்டிய மேதைக்கே வந்துருவாங்க. அது ஒரு நல்ல அமைப்பு. இதை தவிர நாட்டியத்துக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, மேசத்துல செவ்வாயும் புதனும் இருக்கலாம். மேசத்தில் செவ்வாயும் புதனும் இருந்து அது சனீஸ்வரர் பார்க்கணும். அப்படி பார்த்தா இவங்களும் டான்ஸ் துறையில ரொம்பவே பிரபலமாகி வந்துருவாங்க. என்ன இந்நேரம் வரைக்கும் நம்ம டான்ஸை பார்த்துட்டோம். அப்போ பாட்டு பாடிட்டே இருக்கிற நமக்கு என்ன கிரக அமைப்பு பார்த்தலாமா? இப்போ எல்லாருமே நேச்சுரல் சிங்கர்ஸா தான் இருப்போம். அந்த சிங்கர்ல பரிணமிச்சு அந்த துறையில யாரு ஹைலைட் ஆவாங்க அப்படிங்கிறதுக்கு ரிஷப லக்னத்துல நாம பார்க்க வேண்டிய அமைப்பு சுக்கிரன் வந்து கடகத்துல நல்ல ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்கும். அப்படி இருந்தால் அவங்க கண்டிப்பா நல்ல சிங்கரா இருப்பாங்க. உங்க ஜாதகத்துல செக் பண்ணுங்க. சுக்கிரன் கடகத்தில் வலுவாக இருக்கக்கூடிய ரிஷப லக்னக்காரர்களுக்கு பாட்டு நன்கு வரும். அவங்க அந்த துறையில அதாவது பிரயாணம் பண்ணி அதுல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக வரும். அடுத்தது விருச்சிகத்துல புதன் இருக்கும். விருச்சிகத்துல புதன் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய கட்டத்துல சந்திரன் எங்காவது நிற்பாங்க இல்லையா? அந்த சந்திரன் என்ற ராசிக்கு 7ஆம் அதிபதியும் இந்த புதனோடு சேர்ந்திருக்கணும். கொஞ்சம் திருப்பி இந்த விதியை சொல்கிறேன். ரிஷப லக்னக்காரங்களுக்கு விருச்சிகத்துல புதன் இருக்கிறாரு, சரிங்களா? அப்ப இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு கன்னி ராசின்னு வச்சுக்கோங்க. கன்னி ராசின்னு சொன்னா கன்னி ராசிக்கு 7ஆம் இடம் எது? மீனம். அப்ப மீனத்துல அதிபதியாரு குரு. அந்த மீனத்துல இருக்க அந்த குருவானவர் இந்த விருச்சிகத்துல புதனோடவே இருக்கும் பட்சத்துல இவங்களும் சூப்பரா பாடுவாங்க, சங்கீத வித்வானாக வந்துருவாங்க. சங்கீத வித்வான்ங்கிறது என்ன? இப்ப இருக்கிற மேடையில டாப் கிளாஸ் சிங்கர்ஸ் தான். ஏன்னா இன்னைக்கு எல்லாமே ப்ரொஃபஷனல் பை சிங்கிங்ல பேமெண்ட்டை பொறுத்து அவங்களுடைய குவாலிட்டியை பொறுத்து தான் நம்ம அவங்களை அங்கீகரிக்கிறோம். அந்த லெவலுக்கு கண்டிப்பா அவங்களும் வந்து விடுவார்கள். சரி, அடுத்தது வந்து இந்த ரெண்டு அமைப்பு நம்ம பாட்டுக்கு சொல்லியிருக்கிறோம். இது இல்லாம அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவங்க இல்லாம அடுத்தது பாட்டுக்கு குருவான, அதாவது சுக்கிரன் அவர் வந்து மீனத்துல, இந்த ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து மீனத்துல இருந்தா உச்சமாயிருவாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்பேற்பட்ட ஜாதகம் என்ன நடக்கும் அப்படின்னா, இவங்க தான் இந்த சினிமா மீடியா துறையில வந்து அந்த இரு பரிணாமம், அதாவது கலைத்துறையில பாடகராகவும் நல்ல பாட்டு ரொம்ப ஹைலைட் ஆகி மீடியா புகழ்ல வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும். அந்த சிலதுல அந்த வீரியத்தை பொறுத்து அவங்க கர்நாடிக் சிங்கர், ஸ்டேஜ் சிங்கர் அந்த லெவல்ல அவங்க அவங்களுடைய லெவல் டிராவல்ஸ் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ரொம்பவே சுக்கிரன் உச்சமான ஜாதகத்துக்கு இந்த கலைத்துறையில் மிகவும் பிரபலமாக மிக அதிக வாய்ப்பு இருக்கு. என்ன நண்பர்களே, இப்ப நம்ம ரிஷப லக்னத்துக்கு சுருக்கமா எந்தெந்த கிரக அமைப்புகள் இருக்கும்போது யாரு பரதநாட்டிய கலைஞராகலாம், யாரு பாடகராகலாம், யார் கலை அதாவது மீடியா மூலமா பெரிய லெவலுக்கு வரலாம் அப்படிங்கிற என்னால் முடிந்த பதிவை உங்களிடம் பகிர்ந்திருக்கிறேன். நண்பர்களே, இந்த சேனல் MGK ஜோதிடம் சார்ந்த பதிவுகள் மற்றும் அனைத்து சமுதாய சிந்தனைகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னை தொடர்ந்து இத்தனை நாள் ஃபாலோ பண்ணி என்னை உயரத்துக்கு கொண்டு வந்ததற்கு எனது முதற்கண் நன்றியை இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் கோவை ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.